அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாதம் முதல் நாள் அன்று நம் இல்லத்தில் எவ்வாறு தீபம் ஏற்றி வழிபடலாம், நம் வாழ்க்கையில் பண பிரச்சனை நீங்கி பண வரவை பெற மார்கழி மாதம் முப்பது நாட்களும் என்ன சிறப்பு தீபம் ஏற்றலாம், நம் வாழ்க்கை பணம் பன்மடங்காக பெற ஒரு சிறப்பு தானம் செய்ய வேண்டும், அது என்ன வழிபாடு அப்படின்றது இந்த பதிவுல விரிவாக சென்று பார்ப்போம் வாங்க. தமிழ் மாதங்களிலே புண்ணியத்தை தரக்கூடிய மாதமாகவும் மோட்சத்தை அளிக்கக்கூடிய மாதமாகவும் நம் வாழ்க்கையில் இருக்கின்ற பாவங்கள் அனைத்தும் நீங்கி இன்பமான வாழ்க்கையை தரக்கூடிய மாதமாக அமைவது இந்த மார்கழி மாதங்க. இந்த மார்கழி மாதத்தை இறை வழிபாட்டிற்கே உரிய ஒரு மாதமாகவே சொல்லப்படுகிறது. இந்த மாதங்களில் வருகின்ற திதி, நட்சத்திரம், கிழமை அனைத்துமே சிறப்பானதுங்க. இந்த மாதத்தில் தான் சூரிய பகவான் தன்னுடைய பயணத்தை தனுராசியில் பயணிப்பார். அப்படி இருக்கும் வேளையில் இந்த மாதத்தை தனுர் மாதம் என்றே கூறப்படுவது உண்டு. இவ்வளவு சிறப்புக்கு நிறைந்த இந்த மார்கழி மாதம் எப்ப தொடங்கியிருக்கு அப்படின்றது பார்க்கலாம். மார்கழி மாதம் முதல் நாள் வந்து பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை தொடங்கி பதினாலு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை முடிவடைகிறதுங்க. மார்கழி மாதம் முதல் நாள் அன்று நம் இல்லத்தில் என்ன வழிபாடு செய்யலாம், அப்படி செய்யறதுனால நம் வாழ்க்கையில என்னென்ன நற்பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்றது நம்ம சென்று பார்ப்போம் வாங்க. என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இந்த மார்கழி மாதம் முதல் நாள் அன்று அதிகாலையிலே எழுந்துட்டோங்க. அதிகாலையிலே எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு நம்ம நிலைவாசல நல்ல ஒரு வண்ண கோலம் இடணுங்க. வண்ண கோலம் இட்டு ரெண்டு தீபங்களை நம்ம ஏற்றணுங்க. இப்போ எப்படி முறையா செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம நில தெருவாசல்ல வந்து சாணம் அல்லது மஞ்சள் தெளிச்சு நல்லா பெருக்கிட்டு நம்ம அரிசி மாவு கொண்டு கோலம் இடணுங்க. ஏன்னா இந்த மார்கழி மாதத்துல நம்ம அரிசி மாவு கொண்டு கோலம் இடுறதுனால ஈ எறும்புகளுக்கு அது ஒரு சிறிய தானம் ஆகுங்க. இப்ப ஈ எறும்புகளுக்கு நம்ம சிறிய தானம் அளிக்கிறதுனால நிறைய பேருக்கு வேலை இல்லாம கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த தானத்தை செய்யறதுனால அவங்களுக்கு சீக்கிரம் அவங்களுக்கு ஒரு வேலை கிடைக்குங்க. இப்போ தெருவாசல நல்லா அரிசி மாவு கொண்டு கோலமிட்டு நம்ம பூஜை செஞ்சு அவங்க ஒரு விளக்கு ஏத்தணுங்க. அந்த வழிபாடு எவ்வாறு அப்படின்றது நான் இன்னொரு வீடியோல உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ நிலைவாசல்ல ஒரு சின்ன கோலம் இட்டு ரெண்டு தீபம் ஏத்தணும். அந்த தீபத்துல ரெண்டு பொருள் சேர்த்து ஏத்துறதுனால நம் வீட்டில் இருக்கிற எதிர்மறை ஆற்றல் நீங்கி பண வரவை பெற முடியும். வாங்க அந்த வழிபாடு என்னன்றது தெரிஞ்சுக்கலாம். இப்போ இதான் நிலைவாசலுங்க. நிலைவாசல் நல்லா நம்ம சுத்தம் செஞ்சுட்டோம். இப்போ நம்ம இதுல பன்னீர் கொண்டு சுத்தம் செஞ்சிருக்கோம். இப்போ இதுல மஞ்சள் நல்லா தடவிட்டு இப்போ நம்ம சிறிய கோலம் இட்டுடலாம். இப்போ மஞ்சள் நல்லா கரைச்சி நம்ம இப்போ இந்த இடத்துல தடவிடலாம்.
மஞ்சள் கொண்டு இது மாதிரி தடவிட்டு நம்ம கோலம் இடுறதுனால மகாலட்சுமியுடைய அம்சம் நம்மளுக்கு முழுமையா நிறைஞ்சிருக்கும். அதனால நம்ம இது மாதிரி நல்லா மஞ்சள் தடவிட்டு ஒரு சின்ன கோலம் போட்டுக்கலாம். இப்போ மஞ்சள் தடவியாச்சு. இப்போ நம்ம சின்னதா ஒரு பூக்கோலம் போட்டுக்கலாம். இப்போ இந்த அரிசி மாவு கொண்டு நம்ம கோலம் போடுறதுனால ஈ எறும்புகளுக்கு அது ஒரு உணவா இருக்குங்க. இந்த ஒரு சிறிய தானத்தை இந்த மார்கழி மாசம் செய்யறது ரொம்ப சிறப்பானது. அதனால இது மாதிரி செய்யுங்க. இப்போ நிலை இப்போ நம்ம நிலைவாசல்ல இது மாதிரி ஒரு சிம்பிளான ஒரு மாக்கோலம் போட்டாச்சு. இந்த கோலம் போட்ட பிறப்பு இங்க ரெண்டு அகல் ஏற்றி நம்ம தீபம் ஏற்றலாம். ரெண்டு அகல் வைக்கும் போது அதுல ரெண்டு விதமான பொருள் சேர்க்கணுங்க. அந்த ரெண்டு விதமான பொருள் என்னன்னு பார்க்கலாம். இப்போ ரெண்டு அகல் வச்சுக்கோங்க. ரெண்டு அகல் வச்சுட்டு இப்போ ரெண்டு விதமான பொருள் என்ன சேர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று பச்சை கற்பூரம், இன்னொன்று ஜவ்வாது. இந்த ரெண்டு பொருளும் சேர்த்து நம்ம தீபம் ஏற்றி வழிபடுவதனால இந்த மார்கழி மாதம் முதல் நாள் இந்த வழிபாடு நம்ம செய்யறதுனால நம் வாழ்க்கை ஏற்படுகின்ற பண பிரச்சனை அனைத்தும் நீங்கிடும். பணம் வந்து பன்மடங்காக பெருகும். எங்க நம்ம கடன் பட்டிருந்தாலும் அந்த கடனை அடைக்கிறதுக்கு உண்டான பணம் நம்ம வீடு தேடி வருங்க. அவ்வளோ சிறப்பு வாய்ந்ததுங்க இந்த தீப வழிபாடு. அதனால தவறாம மார்கழி முதல் நாள்ல இந்த தீபத்தை ஏற்றிடுங்க. இப்போ வாங்க அந்த தீபத்தை ஏற்றலாம். இப்போ ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை அதில் போட்டுருங்க. நுணுக்கி கொஞ்சம் ஜவ்வாது போட்டுடலாம். இப்போ நம்ம தீபத்தை ஏற்றிடலாங்க. இப்போ பூ ரெண்டு வச்சிடலாம். நம்ம தீபம் ஏற்றும் போது மகாலட்சுமி தாயை மனசார நினைச்சிட்டு ஏற்றுங்க. ஓம் மகாலட்சுமியே போற்றி, ஓம் அஷ்டலட்சுமியே போற்றி, ஓம் மகாலட்சுமியே போற்றி, எங்கள் இல்லத்துல வந்து குடியேறுமா, எங்கள் கஷ்டத்தை போக்குமான்னு சொல்லி மனதார வேண்டி இந்த தீபத்தை ஏற்றிடுங்க. இந்த மாதிரி நீங்க மார்கழி மாதம் முப்பது நாளும் நிலைவாசல ஏத்திட்டு வாங்க. அப்படி ஏத்திட்டு வரும்போது உங்க வாழ்க்கையில ஏற்படும் மாற்றத்தை நீங்களே பார்ப்பீங்க. இது அனுபவபூர்வமான ஒரு உண்மைங்க. இது கட்டாயம் இந்த வழிபாடு நீங்க செய்து பாருங்க. உங்க வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னு நீங்களே புரிஞ்சுப்பீங்க. இப்ப நிலைவாசல்ல ரெண்டு தீபம் ஏத்தி முடிச்சிட்ட பிறகு அதுக்கப்புறம் பூஜை அறைக்கு வாங்க. பூஜை அறைக்கு வந்து இந்த மார்கழி மாதம் முப்பது நாளும் அந்த ஒரு தீபத்தை மட்டும் ஏத்துனுங்க. அது என்ன தீபம் அப்படின்றது பார்க்கலாம். நிலைவாசல்ல தீபம் ஏத்தி முடிச்சிட்ட பிறகு பூஜை அறைக்கு வந்து அதே போல இது மாதிரி மஞ்சள் தடவி ஒரு பூக்கோலம் இட்டு லட்சுமி அம்மாவுடைய பாதத்தை வரைஞ்சிடுங்க. வரைஞ்சிட்ட பிறகு மார்கழி மாதம் முப்பது நாளும் பூஜை அறையில இந்த முக்கியமான தீபம் ஏற்றணுங்க. அது என்ன தீபம்னு பாத்தீங்கன்னா நவதானிய தீபம் தாங்க. இந்த நவதானிய தீபத்தை நீங்க மார்கழி மாசம் முப்பது நாள் ஏற்றதுனால நம் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற அனைத்து பிரச்சனையும் நீங்கிடுங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா நவதானியம் என்றது நவ கிரகங்களுக்கு உரிய தானியம். நம் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற பிரச்சனை எல்லாத்துக்கும் காரணமே நவகிரகம் தாங்க. அந்த நவகிரகங்களால நம்ம நிறைய பாதிப்பு அடையிறோம். இப்ப இந்த தீபத்தை நம்ம மார்கழி மாதத்துல ஏத்துறதுனால அந்த நவகிரகங்களால ஏற்படுகின்ற பாதிப்பு நம்மளுக்கு குறையும்.
நவகிரகங்கள் பாதிப்பு நம்மளுக்கு குறைஞ்சாவே வாழ்க்கையில பன்மடங்கு நம்மளுக்கு வளர்ச்சி ஏற்படும், முன்னேற்றம் கிடைக்கும், பணம் பன்மடங்கு நம்மளுக்கு வந்து கிடைக்கும், எல்லா தொழிலும் நமக்கு வெற்றி கிடைக்குங்க. அதனால தவறாம இந்த மார்கழி மாதத்துல இந்த நவதானிய தீபத்தை ஏற்றுங்க. நவதானியம் வச்சுட்டு அதுல நடுவுல விளக்கு வச்சிருங்க. வச்சுட்டு ரெண்டு பூ வச்சுட்டு இப்ப நம்ம தீபம் ஏற்றலாம். இப்போ சிலருக்கு டவுட் வரும், நவதானிய தீபத்தை எந்த திசை பார்த்து நம்ம ஏத்தணும்னு பாத்தீங்கன்னா கிழக்கு திசை பார்த்து ஏத்தணுங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க, கிழக்கு திசையை பார்த்து இந்த தீபத்தை நீங்க மார்கழி முப்பது நாள் ஏற்றிடுவாங்க. உங்களுடைய வளர்ச்சியை நீங்களே பார்ப்பீங்க. அவ்வளோ அற்புதமான ஒரு வழிபாடுங்க இந்த வழிபாடு. இந்த மார்கழி மாதம் முப்பது நாளும் செய்துட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றத்தை நீங்களே உணர்வீங்க. இந்த தீபத்தை மாலையிலும் காலையிலும் ஏத்திட்டு வாங்க. ஏன்னா இந்த மார்கழி மாதம் வந்து தேவர்களுடைய மாதம். இந்த தேவர்களுடைய மாதம் வந்து இருப்பதனால நம்ம இந்த நேரத்துல எந்த ஒரு வேண்டுதல் வைத்தாலும் உங்களுக்கு அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நிறைவேறுங்க. தேவர்களுக்கு அதிகாலையா இருப்பதனால இந்த மாதத்துல நம்ம அதிகாலையில் எழுந்து இந்த வழிபாடு செய்யறதுனால நம்மளுக்கு அதிக பலன் கிடைக்குங்க. இப்போ ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த மார்கழி மாதத்துல இரவிலே கோலம் போட்டு ஆஹ் தீபம் வச்சுட்டு போயிடுவாங்க. அது மாதிரி செய்யக்கூடாதுங்க, அது மிகப்பெரிய தவறு. ஏன் காலையில எழுந்து பெண்கள் கோலம் இட வேண்டும், ஆண்கள் பஜனைக்கு செல்ல வேண்டும்ன்ற அர்த்தம் உங்களுக்கு தெரியுமா? ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த மார்கழி மாதத்துல தான் அறிவியல் ரீதியா பார்த்தேன்னா ஓசோன் படலம் பூமிக்கு அருகில் இருக்கும். அதனால நம்மளுக்கு சுத்தமான ஆக்சிஜன் நம்மளுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்குங்க. இப்போ வந்து இந்த சுத்தமான ஆக்சிஜன் நம்மளுக்கு கிடைக்கிறதுனால நம்மளுடைய நோயின்றி நிம்மதியா வாழலாங்க. அதனால நீங்க பெண்கள் அனைவருமே இரவில் கோலம் போடாம காலையில எழுந்து கோலம் போட்டு இறைவனை இந்த நினைத்து இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்து பாருங்க. உங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள் ஏற்படும், வளர்ச்சி முன்னேற்றம் ஏற்படும். உங்க தொழில்ல எந்த ஒரு அசுர வளர்ச்சி இருக்கும். அதனால பணம் வரவு பன்மடங்கு நம்மளுக்கு வரும். இந்த மார்கழி மாதம் முழுவதும் இறைவனுடைய அருளையே பெறலாம். இந்த வழிபாடும் பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.